ஆ ஓகே. ஒன்றை மட்டும் முக்கியமாக சொல்லிக்கிறேன், யாருமே பெண்களை இகழ்வா நினைக்காதீங்க. எல்லாரையும் தன்னோட உடன் பிறப்பா நினைங்க. நம்மளுடைய நாட்டில் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத, நான் ஒன்று சொல்லட்டுமா, ஷாம்புலான்னு ஒரு நகரம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்து மித்தாலஜி சொல்லும். அங்கே வந்து யாரும் திருட மாட்டாங்களாம், கொள்ளையடிக்க மாட்டாங்களாம், எந்த தப்புமே பண்ணாத நல்லவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உலகம்னு சொல்லிட்டு ஒரு கதையாக சொல்லி வச்சிருப்பாங்க. அதை நிஜமாக்கக்கூடிய வல்லமை தமிழர்களுக்கும் நம்மள மாதிரி இளைஞர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இப்போ நம்ம மனசுல விதைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம், எந்த தப்பும் செய்யக்கூடாது. முதல்ல நீங்க பெருசாலாம் எதுவும் பண்ண வேணாம், பேசுற வார்த்தைகள்ல தீய சொற்கள் வராத அளவுக்கு பாத்துக்கோங்க. பெரும்பாலும் இங்க யாரும் தீய சொற்கள் பேசாதவங்கள தான் நான் பாக்குறேன். ஆனா நீங்க எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு தீய சொல், ஐயா சொன்ன மாதிரி அந்த சொல் இருந்தா எல்லாமே ஆரம்பிக்குது. இங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி மனசாட்சி நல்லா கேட்டு செய்யுங்க. மனசாட்சி வந்து எப்பயுமே எதுவாக இருந்தாலும் குத்தி காட்டும். அந்த மனசாட்சிக்கு எதிராக நீங்க ஒரு தப்பான ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னா அது கண்டிப்பா உங்களால செய்ய முடியாது. அதனால உலகத்தை வந்து ஒரு நல்ல உலகமா, ஒரு சொர்க்கலோகமா மாற்ற முடியும்னா நம்மள மாதிரி இளைஞர்களால் தான் முடியும். எப்படி விவேகானந்தர் ஒரு நூறு இளைஞர்கள் கொடுத்தா நான் உலகத்தை மாத்தி கட்டுறேன்னு அந்த மாதிரி இல்லை, இதுல ஒரு பத்து இளைஞர்கள் என்ன மாதிரி ஒத்த மன மனநிலையிலோ இல்ல ஒரு தீவிரமான சமூக எண்ணத்தோடய இருந்தாங்கன்னா உலகத்தை கண்டிப்பா மாத்திடலாம் சொல்லி விடைபெறுகிறேன்.